அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to fans kitchen. நம்ம ஒரு நாளைக்கு கடையில் பாதாம் கீர் வாங்கி குடிக்கக்கூடிய காசில் நம்ம ஒரு மாதத்துக்கு தேவையான பாதாம் கீரும் பாதாம் பாலும் செய்கிற அளவுக்கு பாதாம் பவுடர் வீட்டிலேயே எவ்வளோ ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பாதாம் கீர் இல்லைன்னா பாதாம் பால் செய்கிறதுக்கு ஒரு கப்பு பாதாம் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த பாதாம் இதில் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பாதாமோட உங்களுக்கு முந்திரி இல்லைன்னா பிஸ்தா ஏதாவது தேவைப்பட்டால் இதில் ஒரு கால் கப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன பசங்க மட்டும் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் இதில் முந்திரி சேர்த்துக்கலாம். பெரியவங்களும் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் பாதாம் மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா பாதாமில் பார்த்தீங்கன்னா குட் கொலஸ்ட்ரால் இருக்குது, முந்திரியில் பார்த்தீங்கன்னா பேட் கொலஸ்ட்ரால் இருக்குது. அது பெரியவங்களுக்கு ஒத்துக்காது. நான் வெறும் பாதாம் மட்டும் சேர்த்து நான் வறுத்துக்கிறேன். பாருங்கள், இது நல்லா கிறிஸ்பியாக மிக்சி ஜாரில் போட்டால் நல்லா உங்களுக்கு பவுடர் ஆகிற அளவுக்கு நான் இதை கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற அளவு நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இதை நீங்கள் ஒன்று சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா முறுமுறுப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பாலில் போட்டு கலந்த பிறகு சுகர் கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். முழு ஏலக்காய் இருந்தால் இதில் ஒரு பத்து ஏலக்காய் போட்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க. எனக்கு தூள் இருக்குது, அதனால் நான் இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூனு. பாருங்கள், இது பாதாம் மிக்ஸு. இது உங்களுக்கு கலர் கொடுக்கும். உங்களுக்கு பாதாம் மிக்ஸ் வேணும்னா நீங்கள் பாதாம் மிக்ஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் சேர்த்து நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆர்டினரி மஞ்சள் தூளையே கொஞ்சம் இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பாதாம் ட்ரிங்க்கு, பாதாம் பால், பாதாம் கீர்லாம் நமக்கு கொஞ்சம் எல்லோ இஷ்ஷாக இருக்கும். இப்போ இதை முதல்ல அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் சர்க்கரையும் பாதமும் சேர்த்து கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம பாதாம் மிக்ஸு இந்த இது கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ சேர்த்து கூட இதை நீங்கள் அரைச்சிக்கலாம். இந்த பாதாம் மிக்ஸோ இல்லை நீங்கள் மஞ்சள் தூளோ போட்ட பிறகு நீங்கள் பல்ஸு பட்டனில் கொஞ்சம் திருப்பி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது கொஞ்சம் நல்லா எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்திங்கன்னா கூட குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது தான்.
நான் இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த பாதாம் பவுடர் உங்களுக்கு செய்யும்போது கொஞ்சம் நல்லா டார்க் கலராக நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் பாலில் மிக்ஸ் பண்ணும்போது பாதாம் கீரோ பாதாம் பாலோ உங்களுக்கு எல்லோ இஷ்ஷாக இருக்கும். நீங்கள் லைட் கலராக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது பால் போல் இருக்கும். பாதாம் பால் பாதாம் கீர் போல் இருக்காது.
பாதமோடு சேர்த்து உங்களுக்கு இந்த பாதாம் மிக்ஸோ இல்லைனா உங்களுக்கு இந்த மஞ்சள் தூளோ சேர்த்து அரைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெறும் பாதாம் மட்டும் நீங்கள் சேர்த்து அரைச்சி வச்சுட்டு நீங்கள் சூடாக இருக்கக்கூடிய பாலில் இந்த ஒரே ஒரு ட்ராப்பு பாதாம் மிக்ஸோ இல்லைனா மஞ்சள் தூளோ சேர்த்து கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு நல்லா இது நைஸாக பவுடராக வேணும், வாயில் அகப்படாமல் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா நைஸாக பவுடர் ஆக்கிக்கோங்க. கொஞ்சம் நர நரன்னு உங்களுக்கு வாயில் அகப்பட்டால் பரவாயில்ல அப்படின்னா கொஞ்சம் நர நரன்னு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இதுலேயே நீங்கள் இந்த பாதாம் ட்ரிங்க்கு குடிக்கும்போது இது போல் நட்ஸ் உங்களுக்கு வாயில் அகப்படணும் அப்படின்னு நினச்சா உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதை கொஞ்சம் நீங்கள் முழுசாக கூட இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இதோட கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த பாதாம் மிக்ஸை நீங்கள் இது போல் ஒரு பாட்டிலில் இல்லைன்னா இது போல் ஏதாவது உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாதாம் ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நம்ம நைட்டில் சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா குழந்தைங்க கூட சாப்பிடாம தூங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டம்ளர் இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கூட மதியம் லஞ்சு ஒழுங்காக சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்த உடனே நீங்கள் பூஸ்ட்டு காம்ப்ளான் அது போல் கொடுக்காம இது போல் நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக எனர்ஜெட்டிக்காக இதை நீங்கள் கொடுத்துடலாம். இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு பாலில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம கடையில் விற்கிது பார்த்தீங்களா பாதாம் கீர், அந்த பாதாம் கீர் போல் கூட நீங்கள் இந்த சம்மருக்கு நீங்கள் குடிச்சிக்கலாம். நமக்கு ஒரிஜினலாக இதில் எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம இந்த பாதாம் மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம இதை பவுட்ரு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக கடையில் பார்த்தீங்கன்னா அதில் என்ன மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. பாருங்கள், நான் ஒரு கப்பு பாதாம் தான் போட்டேன். அதில் எனக்கு எவ்வளோ பவுட்ரு வந்திருக்கு பார்த்தீங்களா. இது நீங்கள் நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வரும். நீங்கள் கொஞ்சமாக வெளியில் வச்சுக்கோங்க, மீதி ஃபுல்லாக நல்லா நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும். பாருங்கள், நான் ஒரு டம்ளர் பால் கொஞ்சம் நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த பாலை நம்ம இதில் சேர்த்துடலாம். இதில் நம்ம பாதாம் மிக்ஸ் பவுட்ரு நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. நீங்கள் இந்த பாதாம் கீருக்கோ பாதாம் பாலுக்கோ நீங்கள் பால் கொஞ்சம் நல்லா திக்காக காய்ச்சினிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதில் பாருங்கள், டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் மேலே நட்ஸு சேர்த்துக்கலாம்.
நம்ம பாதாம் பால் செஞ்சிட்டோம். இதையே நம்ம பாதாம் கீரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
சூடாக வேணும்னா நீங்கள் சூடாக இது போல் குடிச்சிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு நல்லா சில்லுன்னு வேணும்னா இதையே நீங்கள் ஒரு மிக்சர் ஜாருக்கு சேர்த்துட்டு
இதில் ஐஸ் க்யூப் சேர்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு ஒரு டேபிள் ஸ்பூனோ ரெண்டு டேபிள் ஸ்பூனோ சுகரும் பாதாம் பவுடரும் சேர்த்து இதில் நல்லா நுரைக்க அடிச்சிக்கலாம். உங்களுக்கு இதில் ஆடையும் சேர்த்து நல்லா அடிச்சிங்கன்னா நல்லா திக்காக நல்லா நுரைக்க கடையில் இருக்கிறது போல் இருக்கும்.
பாருங்க, இதுலேயே வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூப் கூட போட்டுக்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வீட்டிலேயே எவ்வளோ ஈஸியாக பாதாம் கீரும் பாதாம் பாலும் செஞ்சிட்டோம். இந்த பாதாம் பவுடர் வச்சு நீங்கள் குல்ஃபி ஐஸ் கூட ஈஸியாக செஞ்சுக்கலாம். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.